அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயர் கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். ஸலவாத்தும் சலாமும் சத்திய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்பழுக்கற்ற முறையில் பின்பற்றிய நல்லவர்கள் என்னும் நம்மவர்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. பெரியார்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை தாய்மார்களே, புனிதமிக்க ரமலான் மாதத்தினுடைய நான்காவது சஹருடைய இரவிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். தொடராக இந்த ரமலானின் எல்லா இரவுகளையும் நோன்பு வைக்கக்கூடிய இரவுகளாக அல்லாஹ் நமக்கு ஆக்கித்தர வேண்டும் என்று துவா செய்து, சமுதாயத்தினுடைய ஒரு அங்கமாக ஒவ்வொரு மனிதனும் இருக்கிறான். அதிலும் குறிப்பாக திருமணம் முடித்தவர்கள் மிகுந்த பொறுப்புக்கு உள்ளாகிறார்கள். திருமணம் என்பதை நாம் சாதாரணமாக நம்முடைய ஆசைகளை தீர்க்கக்கூடிய ஒரு ஆயுதம், அவ்வளவுதான். கணவன் ஒரு ஆணாகவே கடைசி வரை இருப்பேன் என்றும், மனைவி என்பவள் ஒரு பெண்ணாகவே நான் கடைசி வரை இருப்பேன் என்றும் மனதளவிலே சொல்லிக்கொண்டு திருமண வாழ்க்கையில் நுழைந்தால் அந்த அர்த்தமற்ற வாழ்க்கை என்பது மாத்திரமல்ல, திருமணத்தை சரியாக புரியவில்லை என்ற அர்த்தம். திருமணத்தை ஒரு வியாபாரத்திற்கு சமமாக இஸ்லாம் பார்க்கிறது. அதனால்தான் வியாபாரம் என்கிற உயர்தரமான ஒரு நோக்கத்தோடு இஸ்லாம் திருமணத்தை சம்பந்தப்படுத்தி பார்க்கிறது. அதிலே அக்ரிமெண்ட் என்கிற ஒப்பந்தம் போடுகிறது. ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு நிறுவனத்தை நடத்துகிறார்கள். அந்த நிறுவனத்திலே இரண்டு பேரும் சரி சமமான பங்குதாரராக இருக்கிறார்கள். வாழ்க்கையிலே சர்வசாதாரணமாக யாராவது ஒருவர் தன்னோடு சம்பந்தப்பட்டிருக்கிற இன்னொருவரிடத்திலே, நீ எந்த கடையில் இருக்கிறாயோ அந்த கடையிலிருந்து மொத்தமாக லம்பாக திருடிக்கொண்டு வெளியே வந்துவிடு, நாம் தனியாக வியாபாரம் பார்க்கலாம் என்று சொன்னால் அது எவ்வளவு மட்டரகமான காரியம். ஆனால் பெரும்பாலான திருமணங்களில் நாம் அதைத்தானே செய்து கொண்டிருக்கிறோம். திருமணம் முடித்த பிறகு எந்த வீட்டுக்குள் நுழைகிறோமோ அந்த வீட்டுக்கே வேட்டு வைக்கும் முகமாக தனியாக வந்துவிட வேண்டும் என்கிற எண்ணத்தோடையே நாம் காய் நகர்த்துகிறோம் என்றால், சொந்தமாக நாம் ஆரம்பிக்கிற வியாபாரத்தில் நாமே கள்ளத்தனமாக திருடுவதைப் போல, கல்லாவில் கை வைப்பதைப் போல, வியாபாரத்தை முடக்குவது போல. எனவேதான் திருமணம் என்பது வியாபாரத்திற்கு சமமானது. நம்பிக்கையான ரெண்டு வியாபாரிகள் இருந்துவிட்டால் அந்த வியாபாரம் கடைசி வரை நிலைத்து நிற்கும். அறுபது வருடங்கள் எங்களுடைய நிறுவனம் நிற்கிறது என்று யாரெல்லாம் சொல்லுகிறார்களோ அவர்கள் எல்லாருமே ஒருவரை ஒருவர் நம்பக்கூடியவர்களாக, முழுமையாக நம்பிக்கை வைக்கக்கூடியவர்களாக, என்னை சேர்ந்தவன் இந்த நிறுவனத்திலிருந்து அநியாயமாக ஒரு காசு கூட எடுக்க மாட்டான், என்னை சேர்ந்தவன் இந்த கடையிலிருந்து திருடிவிட்டு இன்னொரு கடை வைக்க மாட்டான் என்கிற எண்ணம் பங்குதாரராக இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் வர வேண்டும். அதுதான் வியாபாரத்திற்கு அடையாளம். ஆனால் வாழ்க்கையிலே திருமணம் முடித்த பிறகு நான் தனியாக நிற்க வேண்டும் என்பதை கள்ளத்தனமாக கல்லாவில் கை வைத்து திருடுகிற திருடனை விட கேவலமாக யாராக இருந்தாலும் நம்மிலே நிறைய பேர்கள் நடந்து கொள்கிறோம். இது திருமண வாழ்க்கைக்கு நாம் லாயக்கில்லாதவர்கள் என்று சொல்லுமே தவிர நிச்சயமாக ஒரு கணவன் மனைவி என்று அவர்களை சொல்லவே முடியாது. கணவன் என்பவன் யார்? திருமணம் முடிப்பது வரையிலே அவன் தனி மனிதன். திருமணம் முடித்து விட்டானேயானால் ஒரு குடும்பத்திற்கே அவன் அரசனாகி விடுகிறான். மனைவி என்பவள் யார்? கல்யாணத்திற்கு முன்னால் அவர் தனி மனுஷி, திருமணத்திற்கு பின்னால் அவர் ஒரு இல்லத்திற்கு அரசியாகிறார். எனவேதான் தமிழிலே மிக அழகாக இல்லத்தரசி என்று மனைவிக்கு பெயர் வைத்தார்கள். அரசனுடைய கடமை என்ன? எல்லா குடிமக்களையும் நேர்மையாக நடத்துவது, யாருக்கும் பாகுபாடு காட்டாமல் வாழ்ந்து வருவது. குடும்பத்திலும் அப்படித்தான். கல்யாணம் முடிக்கிற வரையிலே அவனை அடக்குவதற்கு யாரும் கிடையாது. ஆனால் கல்யாணத்திற்கு பிறகு ஒரு குடும்பத்தையே அவன் கைக்குள்ளே கொண்டு வரக்கூடிய நிர்பந்தம் அவனுக்கு ஏற்பட்டு விடுகிறது. எனவே எல்லாரையும் அனுசரித்து போகக்கூடியவனாக அவன் ஆகிவிட வேண்டும். தன்னுடைய தாய் தந்தைகள், தன்னோடு பிறந்தவர்கள், தன்னுடைய சொந்தக்காரர்கள், மனைவியோடு பிறந்தவர்கள், மனைவியினுடைய பெற்றோர்கள், மனைவிக்கு சொந்தக்காரர்கள், இப்படி ஆறு வகையான சொந்தங்களையும் அவன் கைக்குள்ளே கொண்டு வந்து எல்லாரிடத்திலும் நேர்மையானவன் என்று பெயர் எடுத்தால்தான் அவன் உண்மையான அரசனாக இருக்க முடியும். மாற்றமாக இருக்கிற போது மக்கள் என்ன பேசுவார்கள்? சாதாரணமாக அரசன் என்பவனை இந்த காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சருக்கு உதாரணமாக சொல்லலாம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு அமைச்சர் எல்லாருக்கும் பொதுவானவர்.
ஆனால் அவரோ தன்னுடைய சொந்தக்காரர்களை மாத்திரம் என்ன கேட்டாலும் கொடுக்கிறார், என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்கிறார், அவர்களை பணக்காரர்களாக்குவதிலேயே குறியாக இருக்கிறார் என்று சொன்னால் ஊழல் அமைச்சர் என்கிற பெயர் பத்திரிகையில் சந்தி சிரிக்கிறது. சொந்தங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவரை விட்டு விலகுகிறார்கள். ஒருவேளை நாளைக்கு அவர் பதவி இழக்கிற நேரத்திலே சொந்தங்களை இழந்தவராக, மக்களின் நம்பிக்கை இழந்தவராக, இன்னும் சொல்ல போனால் ஒரு பதினைந்து வருடக்கும் பதினைந்து வருடங்களுக்கு முன்னால் ஒரு காட்சியை பார்த்தோம். நிறைய அமைச்சர்கள் தேர்தலுக்காக வேண்டி மறுபடியும் மக்களை சந்திக்க வந்த போது செருப்பால் அடிபட்டார்கள், விளக்கு மாற்றால் அடிபட்டார்கள் என்றெல்லாம் செய்திகள் வந்ததில்லையா? அது மாதிரி நிலைமை ஏற்படும். ஒரு அமைச்சருக்கு இப்படி என்றால் குடும்பத்தில் இருக்கிற அமைச்சனுக்கும் அப்படித்தான். ஒரு கணவன் சரியான நிர்வாகியாக இல்லாமல் தான் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்பது போன்று காய் நகர்த்துவானையானால், அல்லது இல்லத்தினுடைய அரசி செய்கிற தப்பான காரியங்களுக்கு துணை போவானையானால் அவன் நிச்சயமாக நம்பிக்கை இழந்தவன் மாத்திரமல்ல, குடும்பத்தையே நரக பாதாள படுகுழியில் அமர்த்தக்கூடியவன் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாக்குகள் நமக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு ஆண் என்பவன் ஆளுமை திறன் மிக்கவன். சாதாரணமாக பார்க்கிறோம், ஒருவர் இங்கிருந்து துபாய் செல்கிறார் அல்லது இங்கிருந்து மலேசியா போகிறார் என்றால் எத்தனை எத்தனை கஷ்டங்களை அவர் சந்திக்க வேண்டியது இருக்கிறது. ஒரு நிறுவனத்திற்குள்ளே செல்லுகிற போது அந்த நிறுவனத்தில் இருக்கிற எல்லாரையும் அனுசரித்து நடக்க வேண்டியது இருக்கிறது. இல்லை என்றால் மேல் அதிகாரிக்கு எவனாவது போட்டு கொடுத்து விட்டானேயானால் நம்முடைய சம்பளத்தில் சம்பள உயர்வு தடைப்படும், அல்லது பதவி உயர்வு தடைப்படும், அல்லது இதே நிலையிலிருந்து காலா காலத்துக்கு இதே சம்பளத்தில் சாக வேண்டியதுதான். எனவே எல்லாத்தையும் அனுசரிச்சுக்கிட்டு போனோம்னா வருடா வருடம் நம்முடைய சம்பளம் உயரும் என்பதற்காக எத்தனை எத்தனை காரியங்களை நல்ல விதமாக நகர்த்தி கொண்டு போகிறார். யாரை பார்த்தாலும் சிரிக்கிறார், யார் என்ன வேலை சொன்னாலும் செய்கிறார். இன்னும் சொல்ல போனால் தான் தங்குகிற இடம், சாதாரணமாக யார் தங்கினாலும் சரி தூங்கி காலையில் எந்திரிச்சு வேலைக்கு போக போறோம். ஆனாலும் கூட அந்த இடத்தில் சந்தோஷத்தை கொண்டு வருவதற்காக நான் ஓய்வாக இருக்கிற அந்த பன்னிரண்டு மணி நேரமாவது நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக எவனெவனோ எந்தெந்த ஊர்க்காரனோ இருக்கிற அந்த கேம்பிலே அத்தனை பேரையும் தன்னுடைய நண்பனாக ஆக்குவதற்கு எவ்வளவு பிரயத்தனப்படுகிறார். ஆனால் இதை தன்னுடைய குடும்பத்தில் அவர் காட்டுகிறாரா என்றால் நிச்சயமாக இல்லை என்றே சொல்ல முடியும். மலேசியா, துபாய் போன்ற வெளிநாடுகளிலே ஒவ்வொருவரையும் நாம் அனுசரித்து நடந்தால்தான் நம்முடைய பதவி உயர்வு, பண உயர்வு இருக்கிறது என்று நினைத்து காய் நகர்த்தக்கூடிய எத்தனையோ கணவன்மார்கள் சொந்த வீட்டிலே நடக்கிற எந்த அட்டூழியத்தையும் கண்டுகொள்வது கிடையாது. அவர்களுடைய சொந்த பெற்றோர்கள் அனாதையாக்கப்படுவார்கள், அவர்களுடைய சொந்தங்கள் புறக்கணிக்கப்படுவார்கள். ஆனால் எதை பற்றியும் கண்டுகொள்ளாமல் தான் நன்றாக வாழ்ந்தால் போதும் என்பது போன்று நினைக்கக்கூடிய மனப்பான்மை யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் கணவனாக அல்ல, மனிதனாக இருப்பதற்கே தகுதியற்றவர்கள் என்றுதான் சொல்ல முடியும். அதே மாதிரி ஒரு மனைவி, அவள் இல்லத்தரசியாக இருக்கிறாள். அந்த காலத்திலே அரசர்கள் நிம்மதியாக ஆட்சி செய்தார்கள் என்றால் அதற்கு ஒரே காரணம், வெளியே எப்படி அவர்கள் நிம்மதியான ஆட்சி செய்கிறார்களோ அது மாதிரியே வீட்டுக்குள்ளே அரண்மனைக்குள்ளே அவர்களுடைய மனைவிமார்கள் நீதியான ஆட்சி செய்தார்கள். அந்த புறம் அந்த புறம் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். சரித்திரங்களிலே அது மட்டரகமான இடம் என்பது போன்று வர்ணிக்கப்படுகிறது. சொல்லப்போனா அரசன் படுத்து எந்திரிச்சு வர்ற இடங்கிற மாதிரியே நிறைய வரலாற்று ஆசிரியர்கள் தப்பான குறிப்புகளை தந்திருக்கிறார்கள். அந்த புறம் என்றாலே ஒரு கிளுகிழுப்பான இடம் என்பதை போன்று எழுதி வைத்திருக்கிறார்கள். உண்மை அல்ல அது. அந்த புறம் என்பது அரசிகளுடைய ஆளுமைக்குரிய இடம். அந்த புறத்திலே அரசனுடைய வயதான தாய் இருப்பார், அரசனுடைய சொந்தங்கள் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் அரசாங்கத்தில் வேலை பார்க்கக்கூடிய அத்தனை பெண்களும் அங்கேதான் இருப்பார்கள். சமையல்காரர்களில் இருந்து எல்லாருமே அந்த இடத்தில் தான் இருப்பார்கள். மொத்தமாக பெண்களுடைய ராஜ்யமாக அது இருக்கும். கணவனுக்கு அரசனுக்கு மட்டும் சொந்தமானவர்களாக அங்கே இரண்டு பேர் அல்லது மூன்று பேர் தான் இருப்பார்கள். மற்றவர்கள் அத்தனை பேருமே குடிமக்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் பெண்களாக, அரண்மனையில் வேலை செய்கிறவர்களாக, அரண்மனைக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிற காரணத்தினால் அந்த தலைவலி எல்லாமே அரசியினுடைய கையிலே வந்து விடுகிறது. எனவே அத்தனை பேரையும் அவள் தன்னுடைய கையிலே வைத்து ஆளுகிறாள். அத்தனை பேரையுமே தன்னுடைய ஆளுமைக்கு கீழே கொண்டு வந்து தான் அரசி என்பதை நிரூபிக்கிறாள். அப்படி நிரூபித்தால்தான் வெளியே இருக்கிற அரசன் நிம்மதியாக நாட்டை ஆள முடியும். ஆனால் வாழ்க்கையிலோ கல்யாணம் முடித்து வந்த உடனேயே மற்றவர்களை தன்னுடைய கைக்குள் கொண்டு வர வேண்டும் என்று நினைப்பதை விட இந்த தரித்திரம் பிடிச்ச குடும்பத்திலிருந்து எப்ப வெளியே வரணுங்கிற மாதிரியே ஒரு பெண் காய்களை நகர்த்தினாள் என்றால் அது எவ்வளவு பெரிய அநியாயம் என்பதை சிந்தித்து பார்க்கிற போது அவள் மனைவியாக அல்ல, சாதாரண பெண்ணாக இருப்பதற்கு கூட லாயக்கில்லாதவள் என்பதைத்தான் நாம் எடுத்துக்காட்ட வேண்டியது இருக்கிறது. தகுதியற்ற கணவனும் தகுதியற்ற மனைவியும் ஒரு குடும்பத்திலே இணைவார்களேயானால் அந்த குடும்பம் நாசமாய் போவதற்கு அவர்களை விட சிறந்த காரணம் எதுவும் இருக்க முடியாது. ஏற்கனவே ஒரு ஃபஜ்ரிலே நான் ஒரு உதாரணம் சொல்லி இருக்கிறேன். ஒரு அத்தா தன்னுடைய பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்தார். கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அந்த பிள்ளை போன வேகத்துல சுவத்துல அடிச்ச பந்து மாதிரி திரும்ப வந்துருச்சு. ஒரே வாரம்தான், மறு வீடு கூட முடியல, வந்துருச்சு. வந்த உடனே அத்தா கேட்டாரு, என்னம்மான்னு கேட்டார். கேட்டவுடனே அது விறுவிறுன்னு பெட்டியை தூக்கி வீட்டுக்குள்ள வச்சுட்டு, அங்க யாருமே என் சொல்ல கேட்க மாட்டேங்கிறாங்க, இந்த வீட்டுல இருந்த மாதிரி அந்த வீட்டுல இருக்க முடியல, இனிமேல் அவன் சரியாக வந்தால்தான் அந்த வீட்டுக்கு போவேன் என்று ஒரு வாரத்துக்குள்ளேயே அவராக இருந்த கணவனை அவனாக ஆக்கிவிட்டது. அதற்கு பிறகு அந்த அத்தா ஒண்ணுமே சொல்லலை. சொல்லாம என்ன செஞ்சாரு, மனைவி இடத்திலே சொன்னார், ரொம்ப நாளா நீ கேட்டுக்கிட்டு இருந்தியே அந்த பீரோ இன்னைக்கு வருது, பீரோவை தூக்கி வீட்டுக்குள்ள வைக்கணும்னு சொல்லிட்டு பீரோ வர்றதை எதிர்பார்த்தார். பீரோ வந்தது. வந்த உடனே மூத்த மகள்கிட்ட கேட்டார், என்னம்மா அந்த பீரோவை எங்க வைக்கலாம்னு கேட்டார். அந்த அம்மா சொல்லுச்சு, கூடத்துல வச்சா நல்லா இருக்கும் தான்னு சொல்லுச்சு. உடனே அது கூடத்திலே வைக்கப்பட்டது. இது மகனுக்கு உறுத்தலா இருந்துச்சு. அக்கா சொல்றத மட்டும் அத்தா கேட்டாரேன்னு சொல்லிட்டு அத்தாட்ட போய், எத்தா எத்தா இது உள் ரூம்ல இருந்தா நல்லா இருக்கும்னு மகன் சொன்னாரு. உடனே அது மறுநாளே உள் ரூமுக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் சின்ன பிள்ளை வந்துச்சு, நான் இந்த வீட்டுல மனுஷி இல்லையா, இந்த பீரோ தூக்கி அந்த ரூம்ல வச்சா தான் சரியா வரும்னு சொல்லி இன்னொரு ரூமை காட்டுச்சு. இப்படியே அந்த வீட்டில் மொத்தம் ஏழு பேர் இருக்காங்கன்னா ஏழு பேருடைய விருப்பப்படி ஏழு இடத்துக்கு அந்த பீரோ தொங்கோட்டம் ஓடுச்சு. ஏழாவதாக மறுபடி கூடத்துக்கே வந்துருச்சு. எனவே அத்தா மகளை கூப்பிட்டு சொன்னாரு, இந்த வீட்டுக்கு வந்த புது பீரோ இந்த ஏழு பேர் கையில அடிபட்டு கடைசியில இருக்கிற இடத்துக்கே வந்து சேர்ந்துருச்சு. இனிமே யாரும் இதை என்ன செய்ய போறதில்ல, மாற்ற போறதில்ல. இது மாதிரி தான் அம்மா வாழ்க்கை. புதிதாக ஒரு வீட்டுக்குள்ளே போகிற போது ஏழு விதமான குணங்களோடு இருக்கிறவர்களை நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. எல்லாத்தையும் சமாளிச்சு எல்லாத்துக்கும் மாதிரி வளைஞ்சு போனா தான் இந்த பீரோ மாதிரியாவது நீ இருக்க முடியும். இல்லை என்றால் உயிருள்ள ஜடமாக நீ இருப்பதற்கு அர்த்தம் இல்லை. உயிரில்லாத அந்த ஜடத்துக்கே இவ்வளவு பெரிய சோதனைகள் வந்திருக்கிறது என்றால் உயிருள்ள உனக்கு எத்தனை பேருடைய குணத்திற்கும் மாறக்கூடிய தன்மை இருந்தால்தான் நீ மனைவியாக இருக்க முடியும் என்று சொன்னார் என்று ஒரு சாதாரண கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள முடியுது முடிகிறது. எனவே நல்ல கணவனாக நல்ல மனைவியாக இருக்கிற வரையில்தான் ஒரு சமுதாயத்தை உருவாக்கக்கூடியவர்களாக நாம் இருப்போம் என்பதை உணர்ந்து கொள்ளக்கூடிய பக்குவம் எனக்கும் உங்களுக்கும் ஏற்பட வேண்டும் என்று துவா செய்கிற இப்போதைய.